அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். சர்வதேச அளவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் மாற்று மதத்தவர்களின் விகிதமும் இஸ்லாம் பற்றிய சரியான புரிதல்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்த நிலையில் பல நாடுகளில் இஸ்லாத்திற்கு எதிரான நச்சுக்கருத்துகளும் முன்வைக்கப்பட்டே வருகிறது. குறிப்பாக முஸ்லிம்களின் ஆடைகள் என்றாலே சில சங்கிகளுக்கு பொறாமையாகவே இருக்கின்றது. எந்தளவுக்கென்றால் ஹிஜாப் அணிந்த நிலையில் பெண்கள் வீதிகளுக்கு சென்றால் அவர்களை வழிமறித்து ஹிஜாபை கலற்றச் சொல்வதும் அவர்களின் உரிமைகளை பறிப்பதும் என்று இப்படி பல்வேறு சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. அண்மையில் பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடித்து பாராட்டப்படும் நிகழ்வொன்றில் முஸ்லிம் சகோதரி ஹிஜாப் அணிந்த நிலையில் பாராட்டை பெறுவதற்காக மேடைக்கு சென்றதும் அங்கு இருந்த ஆண்களிடம் பதக்கத்தை வாங்க மறுத்துவிட்டு அங்கு இருந்த பெண்களிடம் வாங்கும் காட்சி ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இப்படி பல பெண்கள் மார்க்கத்திற்காகவும் தங்கள் உரிமைகளுக்காகவும் செய்கின்ற சில செயல்பாடுகளை சில சங்கிகள் விமர்சித்தும் அசிங்கப்படுத்தியும் வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.